அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you JFU. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஒரு ரெசிபி தான் மேத்தி Chicken curry. ஸோ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இதை வந்து மண் சட்டியில் செய்ய போகிறோம். ஸோ மண் சட்டியில் செஞ்சாலே வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் தான், ரொம்ப டேஸ்ட்டு கொஞ்சம் அடிஷ்னலாகவே இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் விட்டு சோம்பு வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தாளிச்சுக்கோங்க. 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வரணும். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கிடும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதையும் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் வந்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். கூடவே இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் வந்துட்டு ஃபுல்லாக ரிமூவ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ நம்ம வந்துட்டு வெந்தயக்கீரை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அது கூடவே சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோக்கும் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த சிக்கனை வந்து நம்ம இதில் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறத சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, தேவைப்பட்டால் 2 தக்காளியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்புறம் நல்லா ஒரு கை ஃபுல்லாக ஒரு கொத்து வெந்தயக்கீரை அதையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அலசிட்டு தண்ணி வடிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து இதில் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விடுங்க. இது வெந்தயக்கீரைனால வந்து இது கறி வந்து கசக்குமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம், நல்லாயிருக்கும். இதையே நீங்கள் வந்து மட்டன்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கூடவே வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு நான் ஒரு அரை அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது தயிர் வந்து கொஞ்சமாக விட்டுருக்கேன், ஒரு கரண்டி அளவுக்கு விட்டுருக்கேன். அதையும் சேர்த்து இதில் நீங்கள் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடி போட்டு அப்பப்போ வேக வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வெந்திருக்கும். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டிங்கனாலே சிக்கன் வெந்து வந்துடும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டோம், இருந்தாலும் அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போது நம்ம வந்து தேங்காவை வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5-6 பல்லு தேங்காயை நல்லா பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பாலையும் விட்டுட்டு சிக்கன் வந்து கம்ப்ளீட்டாக வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேங்காய் பால் விடணும். தேங்காய் பாலை விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். இந்த சிக்கன் கறி வந்துட்டு நீங்கள் ரைஸுக்கு அதுக்கப்புறம் சப்பாத்திக்கும் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you, bye.